Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். அதாவது ஆகஸ்ட் மாதமானது நடந்துட்டுருக்குங்க. ஆகஸ்ட் மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆடி மாதம் ஆவணி மாதம் ரெண்டும் கலந்து வரும். ஸோ ஆடி ஆவணி கலந்து வரக்கூடிய இந்த ஆகஸ்ட் மாதம் கிரகநிலைகள் கிரக மாற்றங்கள் இதனோட அடிப்படையில் ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு வகையான பலன் கிடைக்கும் என்று சொல்லப்படுது. அப்படி கிடைக்கக்கூடிய பலனை அந்தந்த ராசிக்காரங்க அந்தந்த வாரத்துக்கு தெரிஞ்சு பலனடையணும். அந்த வகையில் இந்த வாரம் ஸ்டார்ட் ஆகுறதுனால இந்த வாரத்துக்கான வார ராசி பலனை இப்போ இருந்தே ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். மிதுன ராசியில் பிறந்தவங்க எந்த நட்சத்திரத்தில் இருந்திருந்தாலும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த வார பலன் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த வாரம் ஆகஸ்ட் 11ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகி ஆகஸ்ட் 17ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய நாட்களுக்கான வார ராசி பலன் இந்த வீடியோ. அதனால் இந்த வாரத்துக்கான இந்த வார ராசி பலனை மிதுன ராசிக்காரங்க வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு கிரகநிலைகள் பற்றி சொல்லிடுறேன். கிரகநிலைகளில் சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிம்ம ராசியில் பயணம் செய்ய போகிறாரு. சிம்ம ராசியில் பயணம் செய்யறதுனால இது ஒரு பயங்கரமான வாரமாக இருக்க போகுது. ஸோ அதை விட சந்திரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ரொம்பவே சாதகமான முறையில் அமைஞ்சிருக்கிறாரு. சந்திரன் சாதகமான முறையில் அமைஞ்சதுனால சனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப உச்சத்தில் வந்து இருக்கிறாரு. சனியுடைய உச்சம் காரணமாக உங்கள் ராசிக்கு குருவுனால நிறைய நன்மைகள் வந்து நடைபெற போகுது. அது என்ன மாதிரியான நன்மைகள் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ எல்லாத்தையுமே நீங்கள் தெளிவாக இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ உங்கள் ராசிக்காரங்களுக்கு மெயினாக ஒரே ஒரு விஷயம் வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அவசரப்படக்கூடாது. எதிலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பொறுமையோடு செயல்படணும். நீங்கள் பொறுமையோடு செயல்படும் போது பூமி ஆளக்கூடிய சக்தி இருக்கும். அதாவது பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்ற பழமொழிக்கேற்ப பொறுமையாக நீங்கள் இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய பொறுமைக்கு உண்டான பலன் உங்களுக்கு முழுசாக இந்த வாரம் கிடைக்குமா. அதனால் இது ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுட்டு செயல்படணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. சரி வாங்க, ஒவ்வொரு கிரகங்களும் உங்களுக்கு என்ன மாதிரியான பலனை கிடைக்க செய்யும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து தெளிவாக பார்க்கலாம். குடும்ப வருமானம் நல்லபடி இருக்குங்க. இந்த வாரமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வருமானத்துக்கும் உங்களுக்கு பஞ்சம் இருக்காது. நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வருமானம் உங்களுக்கு கொடிகட்டி பறக்கும். அதுவும் உங்களுடைய ஒரு வருமானம் கிடையாது, குடும்பமாக சேர்ந்து வருமானம் நல்லபடியாக இருக்கும். ஸோ குடும்ப வருமானம் இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி குடும்ப வருமானம் இருக்கும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குடும்பமாக சேர்ந்து ஒரு ஐடியா பண்ணி அதை எப்படி வந்து சேஃப்டி பண்ண முடியுமோ அந்த மாதிரி பண்ணுங்க. தேவையான விஷயங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, தேவையான விஷயங்களுக்கு செலவு பண்ணுங்க, தேவையான இதை வந்து பண்ணி உங்களுடைய வருமானத்தை நல்லபடியாக யோசிச்சு பண்ணிக்கோங்க. அதாவது வருமானத்தை நல்லபடியாக யோசித்து தேவையானதுக்கு பண்ணிக்கோங்க.
தேவையற்றதுக்கெல்லாம் வந்து செலவு பண்ணாதீங்க. ஸோ வருமானம் நல்லபடியாக இருக்கும்போது அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிறது தான் புத்திசாலித்தனம். அப்புறம் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். ஸோ எதையுமே எதிர்பார்க்க வேண்டாம். எதிர்பார்த்து ஒரு விஷயம் நடக்கலைன்னா அது நமக்கு கஷ்டத்தை கொடுக்கும். அதுக்கு நாம் எதிர்பார்க்காம இருந்துட்டால் நம்ம கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ மேக்சிமம் எதிர்பார்க்கக்கூடியதை தயவு செய்து மாற்றிக்குங்க. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி கிடைப்பதில் தாமதம் கண்டிப்பாக ஏற்படும். அதுக்கப்புறம் உங்களில் சிலருக்கு திருமண முயற்சிகள் பலிக்கும். ஸோ திருமணம் போன்ற முயற்சிகள் செய்யும்போது அந்த முயற்சி உங்களுக்கு கரெக்டாக வந்து சக்ஸஸ் ஆகுமா அப்படிங்கிற மாதிரி யோசிக்காமல், சக்ஸஸ் ஆகுது ஆகலை நாம் முயற்சி செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி யோசித்து பண்ணுங்க. அப்படி யோசித்து பண்ணக்கூடிய உங்களுடைய காரியங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பலிக்கும். அப்புறம் நீங்கள் ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த டைம் வாகனம் மட்டும் கிடையாதுங்க, எது வேணாலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வாங்கலாம். ஸோ எது வேணாலும் வாங்கக்கூடிய இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் உங்களுடைய ஆசைக்கு பொருட்கள் ஏதாவது வீட்டுக்கு வாங்கலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாங்கலாம். உங்களுக்கு வெஹிக்கல் வாங்கணும்னு ஆசை இருந்தாலும் வாங்கலாம், இல்லை வேறு ஏதாவது வாங்கணும்னு நினச்சினாலும் வாங்கலாம். ஏன்னா வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி வாங்குங்க. அப்புறம் இளைய சகோதரர்களால் உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். அதனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள மட்டும் கொஞ்சம் நல்லா பாதுகாப்பாக பார்த்துக்குங்க. ஸோ அவங்கள நீங்கள் பாதுகாப்பாக பார்த்துக்கும் போது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஒரு விதமான பாண்டிங் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லா வந்து ஸ்ட்ராங்காக வந்து இருக்கும். அதாவது ஒரு விதமான பாண்டிங் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லா வந்து ஸ்ட்ராங்காக உருவாகும். அப்புறம் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகிறதுக்கு நீங்கள் விட்டு கொடுத்து போகணும். மகிழ்ச்சிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எது வேணாலும் இருக்கலாம். ஸோ மகிழ்ச்சி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு உண்டாகிற மாதிரி இந்த வார சூழ்நிலை அமையும். ஸோ இந்த வாரமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான வாரம் என்று சொல்லலாம். ஸோ இதை தொடர்ந்து உங்களுக்கு வேலையில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு வேலையில் வந்து நிறைய வந்து மாற்றங்கள் வந்து கிடைக்கும். ஸோ வேலையில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு மாற்றங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு இந்த வாரம் இருக்குது. என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? வேலைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த டைம் வந்து விண்ணப்பித்து இருந்தீங்கன்னா வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வேலை வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அப்புறம் ஏற்கனவே வேலையில் இருப்பவர்களுக்கு நிர்வாகத்துடைய ஆதரவு கிடைக்கும். இது ஏன் நான் இவ்வளோ தூரம் நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, வேலையில் இதுக்கு முன்னாடி இந்த ஆகஸ்ட்லேயே நிறைய ப்ராப்ளங்களை பார்த்துருப்பீங்க. அந்த ப்ராப்ளங்கள் ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் வந்து பாதிப்பை வந்து கொடுத்து என்னடா வேலை, இந்த வேலையை விட்டுறலாமா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிருப்பீங்க.
அப்படி யோசிச்ச உங்களுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த வாரம் பிரச்சனை எதுவும் இல்லை அப்படிங்கிறத சொல்ல வரேன். ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வேலையில் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு முழுசாக இருக்கும். மெயினாக உங்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். இல்லைனா வந்து புதுசாக வந்து நீங்கள் வேலையில் ஏதாவது பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு ஜெயமாகும். வேலையில் உங்களுக்கு நிர்வாகத்துடைய ஆதரவு முழுசாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். ஸோ வேலை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி பாசிட்டிவாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறமா வியாபாரம் செய்கிறவங்களுக்கு புதிதாக வியாபாரம் தொடங்க விரும்புபவர்கள் இந்த வாரம் தாராளமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தொடங்கலாம். ஸோ இந்த வாரம் நீங்கள் தொடங்கக்கூடிய வியாபாரங்கள் எல்லாமே வந்து சூப்பராக முடியும். இதில் இன்னும் சொல்லப்போனால் வியாபாரத்தில் எதிர்பார்க்காத அளவுக்கு கூடுதல் லாபங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உண்டாகும். அதனால் தாராளமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் இந்த வாரம் வந்து லாபங்கள் பார்க்கறதுக்கு புது வியாபாரம் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களில் சிலருக்கு வந்து வியாபாரத்தில் வந்து பங்குதாரர்களிடமிருந்து வரவேண்டிய பண உதவி வந்து கிடைப்பதில் சிறு தாமதம் ஏற்படக்கூடும். அதனால் பங்குதாரர்களிடமிருந்து பண உதவி கிடைப்பதில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வேறு வியாபாரத்தில் எதுவும் சொல்லப்படல. ஸோ வேலையிலையும் சரி உங்களுக்கு வியாபாரத்துலேயும் சரி இந்த வாரம் அதிர்ஷ்டம் என்று தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கடைசியாக மிதுன ராசிக்காரங்க குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு எப்படி இருக்குன்னா இந்த வாரம் நிம்மதியான வாரம் என்று ஒரே வார்த்தையில் சொல்லி முடிக்கலாம். ஸோ பெண்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிம்மதி நிம்மதி நிம்மதி. அப்புறம் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் பணிகளை, அதாவது அலுவலகத்தில் நீங்கள் செய்யக்கூடிய பணிகளை வந்து பொறுப்பாக செய்வது நல்லது. கடமைக்கு செய்யாமல் பொறுப்பாக செய்தீங்கன்னா கண்டிப்பாக அலுவலக பெண்கள் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். அதனால் அலுவலக பெண்கள் மிதுன ராசிக்காரங்க இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பொறுப்பாக செய்வது நல்லது. ஸோ மிதுன ராசிக்காரங்களுக்கு மொத்தமாக பார்க்கணுன்னா இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிர்ஷ்டம் என்று தான் சொல்லணும். பெண்கள் ஆகட்டும், குடும்பமாகட்டும், வேலையாகட்டும், வியாபாரமாகட்டும் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு அதிர்ஷ்ட பலன்கள் தான். இந்த அதிர்ஷ்ட பலன்கள் கிடைக்கக்கூடிய இந்த வாரம் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம், அப்புறம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அதையும் ஷேர் பண்ணுறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு இந்த வாரம் அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 4 7, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெண் பச்சை. ஸோ இந்த வாரம் உங்களுக்கான நிறம் எண் இதை தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் இந்த வாரம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மகாவிஷ்ணு. தினமுமே காலையில் எந்திரிச்சு வீட்டு பூஜையில் தீபம் ஏற்றி மகாவிஷ்ணுவுடைய ஏதாவது ஒரு திருநாமத்தை 27 முறை சொல்லி வரணும். சொல்லி வந்து உங்கள் நாளை தொடங்கணும் இந்த வாரம் முழுக்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே வந்து தீரும். அதனால் இந்த வாரம் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் செய்யுங்க. ஸோ இந்த வாரம் உங்களுக்கான வார ராசி பலன் இதுதாங்க குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை மிதுன ராசிக்காரங்க தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க.
இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்த்து அவங்களும் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிதுன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி.